வளையக்கரணை ஊராட்சியில் ஊராட்சிகள் சட்டம் 1994 பிரிவு 110 படி செய்ய வேண்டிய கட்டாய கடமைகளை செய்ய தவறியும் அதிகார துஷ்பிரயோகம் செய்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடும் ஊராட்சி மன்ற தலைவர் மீது விசாரணை செய்து பிரிவு 205 படி நடவடிக்கை எடுக்க துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிரதி திங்கட்கிழமை தோறும் பொதுமக்களிடம் மாவட்ட ஆட்சியர் மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்கள் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று வளையக்கரணை ஊராட்சி துணைத் தலைவர் மற்றும் 5 வார்டு உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை மனு வழங்கினர். வளையக்கரை ஊராட்சியில் மக்களின் அடிப்படை தேவையான குடிநீர், தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய், சாலை பாதுகாப்பு, பொது சுகாதாரம், அரசு திட்டங்கள் என எதையும் பொருட்படுத்தாமல் ஊராட்சி மன்ற தலைவர் அலட்சியமாக நடந்து கொள்வதாகவும், இது சம்பந்தமாக கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியரிடம் 5 வார உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு மனு வழங்கியுள்ளதாகவும், மேலும் 2022 மற்றும் 23ஆம் ஆண்டு நேரடி அரசு நெல் கொள்முதல் நிலையம் அமைத்ததில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டதில் ஒரு மூட்டை ரூபாய் 80 வீதம் 20 லட்சம் வசூல் செய்து ஊழல் செய்ததாகவும், கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களுக்கு கேள்வி கேட்கவோ குறைகளை கூறவும் அனுமதிக்காமல் அராஜகம் செய்வதால் பெரும்பாலான கூட்டத்திற்கு மக்கள் வருவதில்லை என்றும், இந்த முறை நடந்த கிராம சபை கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு பயனாளிகள் கூட்டத்தில் வரவழைத்து கூட்டத்தை நடத்தினார் என்றும், கூட்டத்திற்கு வராதவர்களுக்கு அடுத்த ஒரு மாதத்திற்கு வேலை கிடையாது என மிரட்டி வருவதாகவும், மேலும் 100 நாள் வேலை திட்டத்தில் வார்டுக்கு 5 கார்டு வீதம் 6 வார்டுக்கு 30 கார்டுகள் சுழற்சி முறையில் கைப்பற்றி அவர்களின் சம்பளத்தை மோசடி செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு ஊராட்சி மன்ற கூட்டத்தின் போதும் வார்டில் உள்ள தெருவிளக்கு பழுது, குடிநீர் மின்மோட்டார் பழுது மற்றும் பைப்லைன் பழுது, சாலை பராமரிப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய பிரச்சனைகளை கூறி சீரமைக்க சொல்லும்போது பணம் இல்லை என கூறிய ஊராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு வரவு செலவுகளை வெளிப்படையாக காட்ட மறுப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாமல் பல லட்சக்கணக்கில் கொள்ளையடிப்பதும், அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு புறம்போக்கு நிலங்களை அபகரிக்க நினைக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் மீது உரிய விசாரணை செய்து பிரிவு 205 படி நடவடிக்கை எடுக்க மீண்டும் இன்று இரண்டாவது முறையாக மனு வழங்கியதாக தெரிவித்தனர்.
காட்ட மாட்டேங்கிறாங்க. தலைவர் வந்து அவரோட சுய லாபத்திற்காக மட்டும்தான் வந்து தீர்மானங்களை கொண்டு வராது. அதுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா புறம்போக்கு இடம், அரசு புறம்போக்கு நிலங்களான மேய்க்கால் நிலங்களுக்கும் ஏரி புறம்போக்கும் ஓடை புறம்போக்குலையும் அபகரிக்க நோக்கத்தோடய வந்து அவர் தீர்மானங்களை கொண்டு வராரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த வாரம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டைம்லர் கம்பெனி, ஒரு இடத்துல இருக்கக்கூடிய டைம்லர் கம்பெனியோட ஹெவி வெஹிக்கிள்ஸ், அந்த பெரிய லாரிங்களை எல்லாரையும் எடுத்துட்டு வந்து நிப்பாற்றக்கூடிய இடமா வந்து எங்க ஊர்ல இருக்கிற வளையக்கரணை ஏரியை வந்து தேர்வு செஞ்சு அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 400 வண்டி நின்றுட்டு இருக்கு. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வண்டிக்கு 200 ரூபா வந்து வாடகை கொடுத்துருக்காங்க. ஊராட்சிக்கு வந்து மாசத்துக்கு வெறும் 20,000மும் அவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு வண்டிக்கு வந்து 200 ரூபாய் இதுலயும் வந்து வசூல் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் வசூல் பண்ண, 20,000 இருந்து 80,000 வரைக்கும் வசூல் பண்ணியிருக்காரு. இது போல தொடர்ச்சியான முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எங்க மேல நாங்க வந்து அவருக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்ல வந்து விளம்பரம் கொடுத்துருக்காரு. மாவட்ட ஆட்சியர் வந்து முறையிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் முற்றிலும் தவறானது. இது வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். நாங்க வந்து அவருக்கு முழுமையா கடந்த அதாவது 24 மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க முழுமையா அவருக்கு வந்து ஒத்துழைப்பு 16 மாதங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஆனா அதெல்லாம் அவர் வந்து சரியா பயன்படுத்தல. அவர் வந்து சுய லாபத்துக்காக மட்டும்தான் வந்து அவர் பயன்படுத்தி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இதை நாங்க மறுபடியும் வன்மையா கண்டிக்கிறோம். எங்க சைடுல எந்த ஒரு குறையும் இல்லை. இது என்கொயரி வைக்கணும். என்கொயரி வச்சா மட்டும்தான் இதுக்கான முழுமையான ஒரு இது தெரியும், என்ன நடந்திருக்குன்றது தெரிய வரும்.
ஆர்டிஐ போட்டு எடுத்ததுல 60 லட்ச ரூபா அவங்க முறைகேடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு நாங்கள் வரவு செலவு கணக்கு கேட்கும்போது சரியான ஒரு பதில் இல்லை. எல்லாமே வந்து ஒரு பொருள் வந்து 10 ரூபான்னா அதுக்கு 100 ரூபா போட்டு வரவு செலவு கணக்கு இந்த மாதிரி போட்டு அந்த 60 லட்ச ரூபா கணக்கை மதிப்பு முடிச்சுட்டாங்க. சாலை வசதி சுத்தமாக கிடையாது. மின் விளக்கு நான் 100 லைட்டு வாங்கினேன், வாங்கினதுதான் தீர்மானத்தில் கையெழுத்து போட்டு நம்ம பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. லைட் எரிஞ்ச பாடு இல்லை. குடிநீர் நான் சரி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், மோட்டரை மாத்துறேன், அதை மாட்டுறேன், இதை மாட்டுறேன், எனக்கு செக்கில் கையெழுத்து போடுன்னு சொல்கிறாங்களே கண்டி எதையும் மாற்றின பாடு இல்லை, தண்ணி வந்த பாடு இல்லை. ஏன்னு வெளியே வந்தால் பொதுமக்கள் முகத்தில் முழிக்கிறதுக்கு அசிங்கமாக இருக்கு. எதுவுமே எந்த விஷயமே நடக்க முடியல. அதை எதனா நம்ம கேட்க போனோம்னா நான் தான், நீ எங்கே போய் நீ முதலமைச்சர் கூட போய் கொடு, நான் தான், நான் பார்த்துப்பேன் அப்படின்ட்டு ஒரு சர்வர் அதிகாரமாக பேசுறாரு. கட்ட பஞ்சாயத்து மாதிரி.
நான் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் வளையக்கரணை ஊராட்சி ஒன்றத்தோட ஊராட்சி மன்ற உறுப்பினர். என் கூட வந்து துணைத் தலைவரும் மற்ற 4 ஊராட்சி மன்ற உறுப்பினர்களும் வந்திருக்காங்க. ஊராட்சி மன்றத்தில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் இடத்துல வந்து தொடர்ச்சியாக நாங்கள் புகார் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த முறையும் வந்து புகார் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து என்கொயரி போறேன்னு சொல்லி.